அப்போலோ மருத்துவமனையில் அம்மா கொண்டு செல்லப்பட்ட பிறகு நடந்தவை, அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னால் போயஸ் தோட்டத்திலே நடந்த மர்மங்கள், இவை குறித்துதான் நீதி விசாரணை வேண்டுமென்று ஒழுக்க செயலர் பண்பாளர் அண்ணாவை போன்று அமைதி நிறைந்தவர், அறிவு நிறைந்தவர், உண்மையான அதிமுகவினுடைய இன்றைய பாதுகாவலர் நமது ஓபிஎஸ் அவர்கள் இந்த வேள்வியினை இன்று தொடங்கியிருக்கிறார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டம் தமிழகம் முழுவதும் மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, எதிரிகள் அதிர்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு, எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் பதினஞ்சாயிரம், இருபதனாயிரம், முப்பதனாயிரம், ராம்நாடிலே ஐம்பதனாயிரம் என்று உண்ணாவிரதத்திலே கோடிக்கணக்கிலே மக்கள் பங்கேற்று ஒரு பெரிய எழுச்சியினை இன்று உருவாக்கி இருக்கிறார்கள். அம்மாவினுடைய மர்ம மரணத்திலே கொலைகாரர்கள் யார் யார், கொலைகாரி யார் யார் என்பதனை கண்டறிய வேண்டும் என்ற ஆர்வத்துடிப்போடு உண்ணாவிரத போராட்டம் வெற்றி போராட்டமாக இன்று தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஏனோ தெரியவில்லை, சில மீடியாக்கள், சில தொலைக்காட்சிகள் கூடுகிற மக்கள் கூட்டத்தை, வெள்ளமென கூடுகிற மக்கள் கூட்டத்தை அந்த தொலைக்காட்சிகளில் காட்டாமல் இருக்கிறார்கள் அல்லது காட்டக்கூடாது என்று நிர்பந்திக்கப்படுகிறார்கள் என்று இப்போது லட்சக்கணக்கிலே வாட்ஸ்அப் சோசியல் மீடியாவில் செய்திகள் பரவிக்கொண்டே இருக்கிறது. தமிழகத்திலே இருக்கிற மீடியாக்கள் நடுநிலை தவறாது நடக்கும், அச்சுறுத்தலுக்கு அஞ்சாது செயல்படும், இது தமிழ் மண் என்று அவர்கள் உணர்வோடு செயல்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன், நான் அதை வேண்டுகிறேன். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவனுடைய மரணம் குறித்த ஒரு அறிக்கையினை, ஒரு அரசியல் அறிக்கையினை அரசு அதிகாரி ராதாகிருஷ்ணன் மருத்துவ செயலாளர் ஐஏஎஸ் வெளியிட்டிருக்கிறார். அரசனுடைய அறிக்கையை போல் அந்த அறிக்கையை அவர் வெளியிடவில்லை. மாறாக அரசியல்வாதிகள் எழுதி கொடுத்து அரசியல்வாதியினுடைய தோரணையோடு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி துரதிருஷ்டவசமாக இப்படிப்பட்ட ஒரு பிரஸ் ரிலீஸை கொடுத்திருக்கிறார்கள் என்று மக்கள் குமுறுகிறார்கள், படித்தவர்கள் பதறுகிறார்கள். இத்தகைய ஒரு இழி செயல் தமிழகத்தினுடைய பினாமி ஆட்சியிலே நடக்கலாமா என்ற கேள்வியினை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே என்ன நடந்திருக்கிறது? கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி வாட்ஸ்அப் ஒவ்வொரு நாளுக்கும் பரவுகிறது. யூடியூப் இருக்கிறது, ட்விட்டர் இருக்கிறது, ஃபேஸ்புக் இருக்கிறது. செய்திகளை பரப்பிய வண்ணம் இருக்கின்றன எழுபத்தஞ்சு தினங்களாக. பதில் வேண்டும், பதில் வேண்டும், குற்றமற்றவர்கள் நீங்கள் என்றால் விளக்கத்தை தாருங்கள். ஒரு பத்து கோடி செலவு செய்து ரெண்டரை கோடி வாட்ஸ்அப் செய்திகளில் உண்மை நிலை என்ன என்பதனை விளக்குங்கள். அப்போலோ மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட சிகிச்சையினுடைய உண்மை நிலையை விளக்குங்கள். அப்போலோ மருத்துவமனைக்கு முன்னால் எடுத்துச் செல்லப்படுவதற்கு முன்னால் போயஸ் தோட்டத்தில் நடந்த மர்மங்கள் என்ன என்ன, அது விளக்கம் தாருங்கள் என்று பலமுறை நான் சசியிடம் சொன்னேன், தினகரனிடம் சொன்னேன், திவாகரிடம் சொன்னேன், அந்த நடராஜனிடம் சொன்னேன். ஆனால் யாருமே செவி செவிமடுக்கவில்லை, அலட்சியப்படுத்தி விட்டார்கள். இது எதை காட்டுகிறது? வாட்ஸ்அப்கள் கூறுகிற கூற்று உண்மை என்று காட்டவில்லையா? அனைவரையும் விலைக்கு வாங்கிவிட்டோம், அச்சமில்லை, நாங்கள் என்ன செய்தாலும் கேட்பாரில்லை என்ற ஆணவத்தோடு, செருக்கோடு, பணபல செருக்கோடு, அதிகார செருக்கோடு இருந்து விட்டார்கள் என்று வாட்ஸ்அப் கூறுகிறதே, அது உண்மை என்று நீங்கள் நிரூபித்து விடவில்லையா? இதுதான் நிலவரம். வாட்ஸ்அப்பில் என்ன சொல்லியிருக்குது? இப்போ இந்த ரிப்போர்ட்டில் கேட்கறது என்ன? அம்மா மருத்துவமனைக்கு முன்னால் எப்படி சேர்க்கப்பட்டார் என்று ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அம்மாவை பற்றி? The treatment report of Apollo Hospital as well as that of AIIMS do not mention any evidence of trauma or any other event as alleged by certain political leaders. இதை சொல்லலாமா ராதாகிருஷ்ணன்? அவர் அரசு அதிகாரி அல்லவா? அரசியல் கட்சிகள் என்ன சொல்லுகின்றன என்பதை அத்துறையினுடைய அமைச்சர் சொல்லட்டும், அல்லது அம்மாவினுடைய சாவுக்கு காரணமானவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்டரி சொல்லட்டும். ஆனால் ஐஏஎஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணன் as alleged by certain political parties என்று அரசியல் கட்சிகளை இழுத்து பேசுகிறார், ஒரு அரசியல்வாதி போ பேசுகிறார். அதில் என்ன சொல்லுகிறார்? அப்போலோ மருத்துவமனையோ எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலோ அப்போலோ மருத்துவமனைக்கு அம்மா வருகின்ற போது எந்தவித ட்ராமா பாதிப்பும் இருந்ததற்கான சாட்சியங்கள் இல்லை என்று எழுதுகிறார். அதிலேயே என்ன எழுதுகிறார்? There were pre existing comorbidities like diabetes, hypertension, asthmatic bronchitis and hypothyroidism. இன்னும் ஒன்றை இதிலே மறைத்திருக்கிறார், யூரினரி இன்ஃபெக்ஷன் என்பதனை அறவே மறைத்து விட்டார். அம்மாவுக்கு அதெல்லாம் ட்ராமா இல்லையா? யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தால், அது ஒரு சர்க்கரை நோயாளிக்கு வந்தால் எத்தகைய விபரீதங்கள் ஏற்படும் என்று இதிலே எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுடைய அறிக்கையிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அம்மாவுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து விட்டது. யூரினரி இன்ஃபெக்ஷன் காரணமாக செப்டி செப் செப்சிஸ் ஆகிவிட்டது. சீழ் அதிகமாக பிடிக்கக்கூடிய நிலை வந்து விட்டது. கெட்டிச்சளி நெஞ்சிலே இருந்த காரணத்தால் அந்த கெட்டிச்சளியில் சீழ் பிடித்து விடுகிறது. யூரினரி இன்ஃபெக்ஷன் காரணத்தால் பாக்டீரியா உடல் பூராவும் பரவி பல்மனரி எடிமா என்று இருதயத்தை தாக்குகிற அந்த ஆபத்தான நோய் ஏற்பட்டு விடுகிறது. இது பல மாதங்களாக இருந்திருக்கிறது. என்ன ட்ரீட்மெண்ட் அம்மாவுக்காக எடுக்கப்பட்டது? இதே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அரசனுடைய அந்த சுகாதாரத்துறை என்ன மருத்துவத்தை அம்மாவுக்கு தந்த, அம்மா மாநிலத்தின் முதலமைச்சர் அல்லவா, முதலமைச்சருடைய உடல்நலத்தை பற்றி சொல்லுகிறாரே, மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்னால் அவருக்கு எந்த தொல்லையும் இருந்த சாட்சியமே இல்லை என்று சொல்லுகிறாரே, எதனால் அம்மாவுக்கு செப்சிஸ் வந்தது? யூரினரி இன்ஃபெக்ஷனை தடுக்க ஏன் அம்மாவை வெளிநாட்டுக்கு எடுத்து செல்லவில்லை? உயர்தர மருத்துவமனைக்கு மனைகளுக்கு எடுத்து செல்லவில்லை? வீட்டிலேயே ட்ரீட்மெண்ட் தந்திருந்தால் யார் அந்த ட்ரீட்மெண்ட்டை தந்தது? யூரினரி இன்ஸ்பெக்ஷன் ஸ்பெஷலிஸ்ட் யார் அதை அட்டன் பண்ணாங்க? என்னென்ன விதமான மருந்துகள் தரப்பட்டன? அது மருந்துகளுக்கு கேட்கவில்லை என்றால் மேலாக கன்சல்டேஷனுக்கு இந்திய அளவிலே சென்றார்களா அல்லது வெளிநாட்டுக்கு சென்றார்களா? ஏன் வெளிநாட்டுக்கு எடுத்துச் செல்லவில்லை? இதை பற்றியெல்லாம் அரசியல்வாதியை போல் அறிக்கை விடுகிற, அரசியல் கட்சிகளை திட்டி பேசுகிற இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் விளக்கவே இல்லை. இப்படிப்பட்ட மர்மம் ஏற்பட்டிருக்கு. ஏன் ஏற்பட்டிருக்கிறது? அம்மாவினுடைய சாவுக்கு மர்ம மர்மமான மரணத்துக்கு காரணமானது இவர்கள் என்று சொல்லப்படுகிற தற்போது நடக்கின்ற பிராமி பினாமி ஆட்சியாளர்களுடைய கைப்பாவையாக மருத்துவ செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் ஆய்விட்டார் என்று வாட்ஸ்அப்புகள் தற்போது கூறுகின்றனவே, என்ன பதிலே அதற்கு அவர் கூறப்போகிறார்? இதைத்தான் நான் கேள்வியாக கேட்கிறேன், நாங்கள் கேள்வியாக கேட்கிறோம். அதை விட இன்னொரு முக்கியமானது, அம்மாவனுடைய உடல்நலத்தை சேர்த்துறாங்க ஹாஸ்பிட்டலில். ஏற்கனவே பேசுகிற போது வழக்குரைஞர், தலை சிறந்த வழக்குரைஞர் சொன்னார், ஏன் கருப்பு பூனை படை அங்கே இல்லை? அம்மா மருத்துவமனைக்கு செல்லுவதற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்னாலேயே கருப்பு பூனைப்படை அங்கிருந்து அகற்றப்பட்டு விட்டது. அது மைய அரசால் நியமிக்கப்படுகின்ற பாதுகாப்பு படை. யாராலுமே அதை வித்ட்ரா பண்ணுவதற்கு அதிகாரம் இல்லை. மாநில ஆட்சிக்கு அதிகாரம் இல்லை. மாநிலத்திலே இருக்கிற பினாமியாளர்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை. மாநில காவல்துறைக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் என்ன விளையாடியது? என்ன சூழ்ச்சி தாண்டவமாடியது? எதற்காக கருப்பு பூனைப்படை அங்கிருந்து அகற்றப்பட்டது? அம்மாவினுடைய உயிருக்கு பாதுகாப்பு தருவதற்காக மைய அரசால் பா போடப்பட்டிருக்கிற அந்த கருப்பு பூனைப்படையை அகற்றிவிட்டு வீட்டை விட்டு விரட்டிவிட்டு நடந்த மர்மங்கள் என்ன, சூழ்ச்சிகள் என்ன, இதை கண்டறிய ஒரு நீதி விசாரணை வேண்டாமா? இதை பற்றி மருத்துவ செயலாளர் ராதாகிருஷ்ணன் மௌனியாக இருக்க காரணம் என்ன? அவர் சொல்லுகிறார், பல மாதங்களுக்கு முன்னால் அம்மாவுக்கு டயபெட்டிக்ஸுக்கும் ஃபீவருக்கும் ஹைப்பர் டென்ஷனுக்கும் மட்டும்தான் மருந்து கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். ஆனால் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலிலே அவர்கள் அதை ஆய்ந்து அவர்களுக்கு செப்டிஸ் வந்திருக்கிறது, செப்சிஸ் வந்திருக்கிறது, சீழ் பிடித்திருக்கிறது, செப்டிசீமியாவாக மாறி அது லங்ஸ் நுரையீரலை பாதிக்கிறது, இருதயத்தை பாதிக்கிறது, பல்மனரி எடிமா என்ற நிலையிலே அது உச்சகட்ட பாதிப்பை, நச்சுத்தன்மை வாய்ந்த பாதிப்பை பல மாதங்களாக தந்து கொண்டிருக்கிறது. ஏன் இதை கருதவில்லை? ஏன் அப்போலோ மருத்துவமனையிலோ ராமச்சந்திரா மெடிக்கல் மருத்துவமனையிலோ மருத்துவமனையிலோ அல்லது வேறு மியாட் ஹாஸ்பிட்டல் போன்ற ஏதேனும் உயர்தர மருத்துவமனை ஏன் சேர்க்கவில்லை? வெளிநாட்டுக்கு நொடிப்பொழுதில் எடுத்துச் சென்று விடலாமே, ஏன் எடுத்துச் செல்லவில்லை? அம்மாவுக்கு சிகிச்சை தர ஏன் தவறிவிட்டார்கள்? அந்த urinary infection when it spreads to the entire body உயிருக்கு பெரிய ஆபத்து வரும் என்று லண்டனிலிருந்தே வந்த டாக்டர் ரிச்சர்டு கூறியிருக்கிறார். செப்சிஸ் என்பது மிக சீரியஸான ஒன்று. யூரினரி இன்ஃபெக்ஷன் மூலமாக வருகிற அந்த செப்சிஸுக்கு தக்க நடவடிக்கை எடுத்தது பற்றி ஒரு வரி கூட அந்த ராதாகிருஷ்ணன் சொல்லவில்லையே. ஒருவேளை இதை சொன்னால் நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற போது அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் பல மாதங்களாக அம்மாவுக்கு இருக்கிறது, அதை போக்குவோம் போக்குவோம் என்று போயஸ் கார்டனிலே அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தவர்கள் சரியான ட்ரீட்மெண்ட்டை தரவில்லை. இப்படியே விட்டுவிட்டால் அம்மாவை படிப்படியாக ஸ்லோ பாய்சன் என்ற முறையிலே அந்த செப்சைஸ் அம்மாவினுடைய உறுப்புகளை கொன்றுவிடும், லங்ஸை கொன்றுவிடும், இருதயத்தை அழித்துவிடும், உயிரையே போக்கிவிடும் என்பதை அறிந்தவர்கள் போயஸ் கார்டனிலே ட்ரீட்மெண்ட் கொடுத்த காரணத்தால் தான் அதை கட்டுப்படுத்த ஹை டோசேஜ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த ஆன்டிபயாட்டிக்ஸை ஏன் தரவில்லை? உலகத்தர வாய்ந்த ஆன்டிபயாட்டிக்ஸை ஏன் தரவில்லை? ஏன் படிப்படியாக அது பரவியது? ஒரு புறம் சொல்லுகிறது, அப்போலோ மருத்துவமனையில் அம்மா கொண்டு சேர்க்கப்படுகிறார். சேர்க்கப்படுகிற நாளிலே டாக்டர் சுப்பையா விஸ்வநாதன் என்பவர் சொல்லுகிறார், பிரஸ் ரிலீஸ் விடுகிறார், The Honorable Chief Minister of Tamil Nadu was admitted to Apollo Hospital, Chennai with fever and dehydration என்று சொல்லுகிறார். காய்ச்சல் இருந்தது, நீர் பற்றாக்குறை இருந்தது, இதற்காகத்தான் முதலமைச்சரை சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் the Honorable Madam is stable and under observation. அம்மா நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னது யாரு? அப்போலோ ஆஸ்பத்திரியுடைய chief operating officer Subbaiah Viswanathan press release தருகிறார். ஆனா இதே அப்போலோ மருத்துவமனை என்ன செய்கிறது தெரியுமா? தற்போது ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப முயற்சி பண்ணி அவசர அவசரமாக ஒரு அறிக்கை வாங்கியிருக்கிறாரே, அந்த அறிக்கையிலே என்ன சொல்லியிருக்கிறது என்றால், அம்மா was brought to the hospital அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு அம்மாவை கொண்டு வந்தபோது அவர்கள் ட்ரௌசியாக இருந்தாங்க, சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க. அப்படி வந்து மூன்று தினங்கள் சுயநினைவு இல்லாமல் இருந்தாங்க. இதே அப்போலோ ஆஸ்பத்திரி சொல்லுகிறது, இதே எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் டாக்டர் சொல்லுகிறார்கள். கொண்டு வந்தபோது அம்மாவுக்கு சுயநினைவு இல்லை என்று சொல்லுகிறார்கள். சுயநினைவு இல்லை என்று அதே அப்போலோவே ஒரு மாற்று அறிக்கையை இப்போது தருகிறார்கள். ஒருவேளை முன்னே கொடுத்த அந்த பிரஸ் ரிலீஸை மறந்துவிட்டு வற்புறுத்தல் காரணமாக அந்த அம்மாவினுடைய சாவுக்கு காரணமான கோட்டரியோடு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கும் ரகசிய தொடர்பு இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் அம்மா நல்லா இருக்கிறாங்கன்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டு சுயநினைவு இல்லாத நிலையிலே கொண்டு வரப்பட்டார். அந்நிலை மூன்று நாள் தொடர்ந்தது என்று தற்போது உச்ச உயர்நீதிமன்றம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட்டது. அம்மாவினுடைய பிணத்தை எடுத்து சோதனை செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளிவிடார்கள், அது வந்துவிடும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அப்போலோவுக்கு ஒருவேளை நடுக்க வந்துவிட்டது. சதிகார கும்பலோடு உறவு கொண்டிருந்தார்களோ என்ற சந்தேகத்தை வாட்ஸ்அப் செய்தியில் எழுப்புகின்றன. தற்போது சொல்லுகிறார்கள் மூன்று நாள் அவர்கள் சுயநினைவிலே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவர்களே சொன்னார்கள் ஆரம்பத்திலே அம்மா ஸ்டேபிளாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதோட ரெண்டாவது நாளே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது அப்போலோ ஹாஸ்பிட்டல், அம்மா வந்து உணவு அருந்துகிறார்கள் என்று கூட ஒரு எனக்கிட்ட கூட கொடுத்தாங்க. அம்மா உணவு அருந்துறாங்க, உட்கார்றாங்கன்ட்டு. எங்களுக்கு உள்ளுக்கு போய் பார்க்க எனக்கு அனுமதி இல்லை, நமது ஓபிஎஸ்க்கு அனுமதி இல்லை, டாக்டர் மைதிரியனுக்கு அனுமதி இல்லை, யாருமே உள்ளே சென்று பார்க்க முடியாது. சசிகலா மட்டும்தான் உள்ளே சென்று பார்க்க முடியும் என்று ராதாகிருஷ்ணன் சொல்லுகிறார். உள்ளே சென்றது அதிகாரிகள் சென்றார்கள். அதிகாரிகள் சென்று அம்மாவிடம் விவாதித்தார் விவாதித்தார்கள். அத்தோடு காவேரி பிரச்சனை பற்றியும் கூட அம்மாவிடம் விவாதித்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதே எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் அறிக்கை என்ன சொல்லுகிறது தெரியுமா? இருபத்தெட்டாம் தேதி அம்மாவுக்கு நினைவு மீண்டும் போய்விட்டது, ட்ரக்கியாக்டமி பண்ண வேண்டிய நிலை வந்து விட்டது, மூச்சே விட முடியாத நிலை, ட்ரக்கியாக்டமி சென்று விட்டால் அவர்களால் பேசவே முடியாது, உணவும் அருந்த முடியாது என்ற நிலை என்று மருத்துவ அறிக்கை சொல்லுகிறது. ஆனால் ராதாகிருஷ்ணன் பொய்யை கட்டவிழ்த்து விடுகிறார். அம்மா அவர்கள் காவேரி பிரச்சனை பற்றி பேசினார்கள், உணவருந்தினார்கள். எதை காட்டுகிறது? ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அதிகாரிகளாம் நல்லவர்கள். ராதாகிருஷ்ணன் ஒரு அறிவாளி, கெட்டிக்காரன், நல்லவர் என்று தான் நான் இருந்தேன். ஏன் இப்படிப்பட்ட ஒரு அதிகார கும்பலுக்கு, ஒரு கொலைகார கும்பல் என்று மக்களால் கூறப்படுபவர்களுக்கு அவர் அடிபணிந்து விட்டார், விலைவாய் விட்டார் என்று கூட வாட்ஸ்அப் செய்தி கூறுகிறது. இப்படிப்பட்ட இழிநிலைக்கு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் தன்னை தள்ளிக்கொள்ளலாமா? அப்படி இருபத்தெட்டாம் தேதி ஏற்பட்ட நிகழ்வு அம்மா நினைவில்லை, ட்ரக்கியாஸ்டமிக்கு போய்விட்டார்கள், ஆனால் காவேரி பிரச்சனை பற்றி பேசுகிறார்கள் என்று எழுதுகிறது என்றால் இதற்கு நீதி விசாரணை வேண்டாமா? உண்மை வேண்டாமா? தயாரிக்கப்பட்ட அறிக்கை அல்லவா? விலைக்கு வாங்கப்பட்ட அறிக்கை அல்லவா? அப்போலோ அறிக்கையும் அதே போல எய்ம்ஸ் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் அறிக்கையும். எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் அம்மா was treated only in Apollo hospital by AIIMS hospital. AIIMS hospital மருத்துவர்கள் எல்லாம் அப்போலோ வந்ததானே அம்மாவை செக் பண்ணாங்க. அம்மா வந்து டெல்லிக்கு போய் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்லையே பரிசோதனை பண்ணிக்கிட்டாங்க. எதற்கு டெல்லிக்கு போய் ராதாகிருஷ்ணன் அறிக்கை வாங்க வேண்டும்? டெல்லிக்கு சென்ற இந்த போலியாக தயாரிக்கப்பட்ட மாறுபட்ட அந்த கருத்துக்கள் உள்ள அறிக்கை தயார் பண்ண வேண்டும். அப்போலோ ஹாஸ்பிட்டல்லே அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் கேஸ் லிஸ்ட்னு இருக்குது. அந்த கேஸ் ஷீட்டில் ஒவ்வொரு டாக்டரையும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதில் கீழே அந்த காட்டிலேயே கட்டல்லையே இருக்கும், அதில் எழுதிடுவாங்க என்னென்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது, என்னென்ன நிலை என்று. அதை பார்த்து தானே அரசாங்கம், அரசாங்கத்தினுடைய நோயாளியாகத்தானே அம்மா அப்போலோ மருத்துவமனையில் இருந்தார். அதை கவனிக்க வேண்டியது சுகாதாரத்துறை தானே. சுகாதாரத்துறையும் அம்மாவனுடைய மர்ம மரணத்துக்கு உடந்தையாக இருந்து விட்டது. அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது அதிகாரிகள் ஆட்சியாளர்களுக்கு அடிபணிந்து விட்ட காரணத்தாலும் சரி, தவறாகத்தானே செய்திருக்கிறார்கள். அப்போலோ மருத்துவமனையில் இருக்கிற கேஸ் ஷீட்டை பார்த்து கொடுத்துருக்கணும், அதைத்தான் ஹைகோர்ட்டுக்கும் கொடுத்துருக்கணும், அதைத்தான் பிரஸ் ரிலீஸ். இவ்வளவு நாள் தூங்கி இருந்துவிட்டு, இவ்வளவு நாள் சும்மா இருந்துவிட்டு நீதி விசாரணை ஓபிஎஸ் அவர்களால் போடப்பட்டு விடும் என்ற அச்சம் அவர்களுக்கு வந்த பிறகு லட்சக்கணக்கான மக்கள் கொதித்தெழுந்து வீறு கொண்டெழுந்து தமிழகத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கப் போகிறார்கள் என்று அறிந்த காரணத்தால், சீடி முழு அறிந்த காரணத்தால் கொலை நடுங்கி அச்சப்பட்டு அவசர அவசரமாக ஒரு விலைக்கு வாங்கப்பட்ட அறிக்கையை டெல்லி சென்று எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் மூலமாகவும் அப்போலோவிடம் வற்புறுத்தி வாங்கி வற்புறுத்தியும் வாங்கிவிட்டார்கள். முன்னால் கொடுத்ததுக்கும் தற்போது கொடுப்பதற்கும் மாறுபட்ட நிலை இருக்கிறதே என்பதனை கூட புரியாமல் அப்போலோ மருத்துவமனை அடிமை போல் அவர்களுக்கு இந்த அறிக்கை தந்திருக்கிறார்கள். நீதி விசாரணை தானே இதை புலப்படுத்தும். குற்றவாளிகள் அம்மாவினுடைய சாவுக்கு காரணமான மர்ம கும்பல் மட்டுமா, அல்லது அவர்களுடைய சூழ்ச்சிக்கு இரையான அப்போலோ மருத்துவமனையும் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலும் தமிழக அரசனுடைய சுகாதாரத்துறையும் இணைந்து இந்த சதித்திட்டத்தை தீட்டினார்களா என்பதனை கண்டறிய நீதி விசாரணை வேண்டாமா? அந்த நீதி விசாரணைத்தான் நீங்கள் கேட்கிறீர்கள். கோடிக்கணக்கான மக்கள் உண்ணாவிரதத்தின் மூலம் இன்று தமிழகத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒன்று முக்கியமான ஒன்று, அதிகாரிகள் சென்றார்கள் உள்ளே, காவேரி பிரச்சனை பற்றி பேசினார்கள் என்றெல்லாம் கூறுகிற அந்த அரசு செயலாளர், மருத்துவத்துறை செயலாளர், சுகாதாரத்துறை அமைச்சரின் கட்டுப்பாட்டிலே இருக்கிற அந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன என்ன பதில் சொல்ல வேண்டும்? அதிகாரிகளை போற நேரம் முதலமைச்சர் பொறுப்பினை, முதலமைச்சருடைய அத்தனை இலாக்காக்களையும் இரண்டு முறை முதலமைச்சராக அம்மாவால் நியமிக்கப்பட்டவர், அம்மாவின் உள்ளத்திலே நீங்காத இடம் பெற்று நம்பிக்கைக்குரிய ஒருவர் ஓபிஎஸ் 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 ஒருவர் தான் என்று அம்மா முழுமையாக நங்கி இரண்டு முறை அவரை முதலமைச்சராக போட்டார். அப்போலோ மருத்துவமனையிலும் என்ன நடந்தது தெரியுமா? அதிகாரிகளிடம் மட்டுமல்ல, ஆளுநர் சர்க்கிளுக்கும் எல்லா பக்கத்துக்கும் அம்மா அறிவுறுத்தியிருக்கிற அந்த குறிக்கோள், அம்மாவினுடைய அந்த குறியீடுகள் என்ன தெரியுமா? தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் தன் கையிலே பொறுக்கிற போர்ட்போலியோக்களை எல்லாம் மேற்கொள்ள வேண்டியது, கையாள வேண்டியது தூய கரங்களுக்கு சொந்தக்காரர், விசுவாசமானவர், நேர்மையானவர் பன்னீரிடம்தான் இருக்க வேண்டும் என்று அவரிடம் கொடுத்து விட்டார்கள் அல்லவா? அந்த பன்னீரை அதிகாரிகள் உள்ளே செல்லுகிற போது காவேரி பிரச்சனையிலே அம்மாவினுடைய அதிகாரங்களை முதலமைச்சர் என்ற ஒரு பொறுப்பளவுக்கு அதிகாரங்களை கொண்டிருக்கிற பன்னீரை கலக்காமல் என்ன காவேரி பிரச்சனை அப்போலோ மருத்துவமனைக்கு உள்ளே அதிகாரிகள் பேச வேண்டும். அதிகாரிகள் தான் ஆட்சியா தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சி. முதலமைச்சராக அம்மா இருக்கிறார், அம்மாவினுடைய நிலையா நிழலாக ஓபிஎஸ் இருக்கிறார். அந்த ஓபிஎஸ்ஐ விட்டுவிட்டு ஒரு ரகசிய கூட்டம் காவேரி பிரச்சனை பற்றி பேசப்பட்டது என்று ராதாகிருஷ்ணன் சொல்லுவது என்றால் இது ஒரு சூழ்ச்சி அல்லவா? பெரிய சூழ்ச்சி நடந்திருக்கிறது அல்லவா? அதிகாரிகள் உள்ளே செல்லுகிறார்கள், ராதாகிருஷ்ணன் உள்ளே செல்லுகிறார், சசிகலா உள்ளே செல்லுகிறார். ஏன் ஓபிஎஸ் என்று அவருக்கு என்ன வந்துவிடும்? தொற்று நோய் என்றார்கள். அவர்களுக்கெல்லாம் தொற்று நோய் வரல வரவில்லையா? ராதாகிருஷ்ணன் குடு குடுக்குன்னு ஓடி நல்லா தான் இருக்காரு. அவருடைய தலைவரும் அரசியல் தலைவரும் ரொம்ப சுறுசுறுப்பாக குதர்க்கமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் தொற்று நோய் வரவில்லையே, சசிகலாவுக்கு வரவில்லையே. உள்ளே சென்று மருத்துவ அறிக்கை மீடியாக்களுக்கு கொடுக்கிற நான் உள்ளே சென்றால் எனக்கு தொற்று நோய் வந்து விடுமா? நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கிற பன்னீர் உள்ளே சென்றால் அவருக்கு தொற்று நோய் வந்து விடுமா? அவருக்கு தொற்று நோய் வரக்கூடாது என்று அவர் அவர் மீது மிக அக்கறை உள்ள காரணத்தால் பக்கத்தில் உள்ள ரூமு கூட வர வேண்டாம், அப்போலோ ஆஸ்பத்திரி வெராண்டால ஒரு மூலையில் போய் தனியாக சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு அவர் தனியாக ஒரு ரெண்டு சேரை போட்டு ஓரங்கட்டி ஒதுக்கப்பட்ட அந்த கொடுமை ஏன் நடந்தது? இதையெல்லாம் ராதாகிருஷ்ணன் விளக்கி இருக்கிறாரே இல்லையே? இப்படிப்பட்ட கொடு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நடந்ததெல்லாம் தெரியும். என்ன நடந்தது தெரியும்? அம்மா இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த செய்தி எல்லாருக்கும் வருகிறது. அவருக்கு வர்றதற்கு முன்னே அங்கே இருக்கிற ந- நர்ஸுக்கு தெரியுது, பியூனுக்கு தெரியுது, அட்டண்டருக்கு தெரியுது. அவங்க சொல்கிற சொல்கிறதுக்கு முன்னமே வெளியிலே வந்து விடுகிறது. அவரிடம் என்ன பிரத்யேகமாக சொன்னார்கள்? ஒன்றுமே சொல்லவில்லை. ஒரு நாளும் அவர்கள் அம்மாவை பார்க்கவில்லை. உள்ளே நடந்தது என்ன என்பது ராதாகிருஷ்ணனுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் அந்த மர்மங்களை எல்லாம் தெரிந்த ராதாகிருஷ்ணன் எங்களிடம் சொன்னாரா? தினமும் பத்து தரம் பார்ப்போம், பா அப்படியே பார்த்துட்டு அப்படியே சர்ன்னு போயிடுவார். இல்லை சார், இல்லை sir, nothing to say, nothing to say என்று போய்விடுவார். என்ன இந்த கொடுமை? இதையெல்லாம் எடுத்து காட்டுகிறது தான் இந்த குற்றச்சாட்டு. இன்னொரு முக்கியமான ஒன்று, அம்மா அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்படுவதற்கு முன்னால் பல காலமாக அம்மாவுக்கு டயபெட்டிக் மெலிட்டிஸ் இருக்கிற சர்க்கரை நோய் இருக்கிறது. அந்த சர்க்கரை நோயை அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பிறகு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது என்று டாக்டர் ரிச்சர்ட் சொல்லுகிறார். ஆனால் அப்படி இருக்கிற போது ஆறு மாத காலமாக போயஸ் கார்டனில் அம்மாவுக்கு சிகிச்சை அளித்தார்களே, எந்த எக்ஸ்பர்ட் வந்து டயபெட்டாலஜிஸ்ட் சிகிச்சை தந்தார்? ஹைப்பர் டென்ஷனுக்கு எந்த எக்ஸ்பர்ட் அந்த சிகிச்சை தந்தார்? ஸ்டீராய்டு நிறைய தந்தோம் தரப்பட்டிருக்கிறது என்று அப்போ டாக்டர் ரிச்சர்ட் சொல்லுகிறார், கில்னானி சொல்லுகிறார். ஸ்டீராய்டு எதுக்கு தரப்படுகிறது? தோல்வியாதி இருந்தால் ஸ்டீராய்டு தரப்படும். ஆனால் செப்டிசீமியா ஸ்டீராய்க்கும் அந்த சீல் படிதல் செப்டிக் ஆவதற்கும் ஒரு உறவு என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். ரொம்ப ஸ்டீராய்டு சாப்பிட்டா அந்த செப்டிக்கு போகவே போகாது என்ற நிலைப்பாடு இருக்கிறது. எத்தனையோ ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. ஸ்கின் டிசீஸ் இருந்தால் ஆயுர்வேதா சித்தாவில் அபூர்வ ம மருந்துகள் இருப்பது அம்மாவுக்கு கூட தெரியும். என் மனைவி கூட அம்மாவோட இரண்டு ஒரு முறை அதை பற்றி டாக்டர் முறையில் பேசி இருக்கிறார். அதை விட்டுவிட்டு அளவு கடந்த ஸ்டீராயை கொடுத்தால் செப்டிக் அந்த ஒரு சீல் உடற்பூராக விரைவிலே பரம்பிவிடும். அப்படி விரைவிலே பரவினால் இருதயம் தாக்கப்பட்டுவிடும், பிரெயின் தாக்கப்பட்டுவிடும், ஸ்ட்ரோக் வந்துவிடும், கைகால் வராமல் போய்விடும். இப்படிப்பட்ட விபரீதங்கள் வரும் என்று நல்ல விவரம் தெரிந்த மருத்துவர் போயஸ் கார்டனில் ட்ரீட்மெண்ட் கொடுத்த காரணத்தால் இது சைலண்ட் கில்லிங் என்று சொல்லலாம், அது ஸ்லோ பாய்சனிங் என்று சொல்லலாம். ஒரு புறம் அதிகப்படியாக ஸ்டீராய்டை கொடுப்பது, டயபெட்டிக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறோம் என்று சொல்லி அந்த ஸ்டீராய்டு மூலமாக அம்மாவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அறவே போய்விடுவது, இருதயத்தை பார்ப்ப பாதிப்பது, நுரையீரலை பாதிப்பது, இதனாலே தானே பல்மனரி எடிமா வந்து விட்டது. இதே ரிச்சர்ட் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் ரிச்சர்ட்? வந்து அம்மாவை பார்த்த ஒரே நாளிலே சொல்லுகிறார், நாற்பது பர்சன்ட் இந்த அம்மா பிழைக்க மாட்டாங்க, முதல் நாளே காப்பாற்றுறது கஷ்டம். இன்னொரு உண்மையை சொல்லுகிறேன். பி சி ரெட்டி அவர்களிடம் நான் கேட்டேன். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்களை அப்போலோ மருத்துவமனையில் அமை சேர்க்கப்பட்டிருந்த போது நானும் டாக்டர் ஹாண்டேவும் தான் எல்லா பொறுப்புகளையும் எடுத்து வேலை செய்கிற பொறுப்பை எங்களுக்கு அப்போது அமைச்சரவை அளித்திருந்தது. அவர் அந்த பழைய பழக்கத்தின் உரிமையோடு சொல்லுகிறார், it is it is very difficult, I am having no hope, ரொம்ப கஷ்டம், எனக்கு ஹோப் இதில் இல்லை, இருந்தாலும் the best of treatment I want to provide by consulting the experts available world over. உலக அளவில் இருக்கிற மருத்துவர்களை கொண்டு நல்ல சிகிச்சை தர வேண்டும் என்று நான் முயற்சி செய்கிறேன் என்று சொன்னார். அப்ப நாற்பது சதவீதம் பிழைக்க முடியாத நிலையிலே, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற நிலையிலே, சுயநினைவு இல்லாத நிலையிலே அப்போலோ மருத்துவமனைக்கு வரும் வரை என்ன செய்து கொண்டு இருந்தார்கள் போயஸ் தோட்டனிலே? அதுக்கு விசாரணை வேண்டாமா?
அதற்கு நீதி விசாரணை வேண்டாமா? ராதாகிருஷ்ணன் என்ன பதில் சொல்வார்? அப்போலோ மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்னால் முதலமைச்சரை காப்பாற்றுகிற பொறுப்பு, கவனிக்கிற பொறுப்பு சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் சுகாதாரத்துறை செயலாளருக்கும் தானே இருக்கிறது. போயஸ் கார்டனிலே அம்மாவுக்கு விபரீதமான செப்சிஸ் வந்துவிட்டது, உடல் பூரா பரவி விடுகிறது, பல்மனரி எடிமா என்று இருதயத்தை தாக்கக்கூடிய அந்த விஷசக்தி அங்கே ஏறிவிட்டது என்பதெல்லாம் தெரிந்திருந்தும் எதனாலே அம்மாவுக்கு சுகாதாரத்துறையோ அல்லது சுகாதாரத்துறை செயலாளர்களோ அல்லது அந்த அமைச்சகமோ ஒருவித பாதுகாப்பு நடவடிக்கைகளை அம்மாவுக்கு எடுக்கவில்லை? ஒய் அம்மாவை உலக நாட்டு தரத்தை உலகத்தர சிகிச்சைக்காக வெளிநாடுக்கு அப்போதே எடுத்து சொல்லியிருக்கலாமே. இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், ரிச்சர்ட் சொல்லுகிறார், என்ன சொல்றாருன்னா அது ரொம்ப ஆபத்து. அதாவது என்ன சொல்றாருன்னா, it is too late, too late என்று சொல்லுகிறார். அம்மாவை அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு வந்ததே மிகவும் காலதாமதமாகி ஆகி கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். She should have been brought to the hospital much earlier என்று சொல்லுகிறார். அப்படி எர்லியராகவே அம்மாவை கொண்டு வந்திருக்க வேண்டும், எர்லியராகவே கொண்டு வந்திருந்தால் காப்பாற்றி இருக்கலாம் என்று சொல்லுவது யார்? அப்போலோ ஹாஸ்பிட்டலால் ஏற்பாடு செய்யப்பட்ட லண்டன் ஸ்பெஷலிஸ்ட் ரிச்சர்ட் சொல்லுகிறார். ஏன் அம்மாவை இன்னும் எர்லியர் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லவில்லை? இன்னும் கொஞ்சம் தாமதம் பண்ண போயஸ் கார்டனிலே பட்டுன்னு போகட்டும் என்ற சதித்திட்டம் காரணம் என்று வாட்ஸ்அப் செய்திகள் கூறுகின்றனவே, அது உண்மை என்று நீங்களே நிரூபிக்கிறீர்களா? அந்த உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு விட்டால் எல்லாரும் குற்ற குற்றவாளி கூண்டிலே நிற்பீர்கள், தண்டனைக்கு உள்ளாவீர்கள், கைதிகளாக சிறையிலே இருக்க வேண்டிய நிலை வரும் என்ற காரணத்திற்காக தான் இந்த தர்ம யுத்தத்தை தடுக்க முயற்சிக்கிற இந்த நீதி விசாரணை வேண்டாம் என்று சொல்லுகிறீர்களா? நீதி பகவானாக அம்மாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் அம்மாவினுடைய அந்த ஆட்சியிலே ஓபிஎஸ் ஒருவர் தான் என்று அம்மாவே எண்ணித்தானே வைத்திருந்தார்கள். அந்த ஆபத்தில் சிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நீதி விசாரணையை தடுக்கிறீர்கள். அதற்கு விலை கொடுத்து வாங்கியதை போன்ற அறிக்கையை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டல் வாங்கியிருக்கிறீர்கள். இந்த ஆட்சி நீடிக்காது. இரட்டை இலைக்கு சொந்தக்காரர் ஓபிஎஸ் அதிமுகவினுடைய அதிமுகவினுடைய உண்மை அதிமுகவுடைய பாதுகாவலர் ஓபிஎஸ் என்பதனை நீதி விசாரணை நிரூபிக்கும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் பொன்மனச்செல்வி அம்மா அவருடைய ஆன்மா அதை நிரூபிக்கும் என்று கூறி அமர்கிறேன்.